வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஒட்டுமொத்தமாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் விலகுகிறாரா? கேரளா ஆளுநராக ஓபிஎஸ் அவர்கள் நியமனம் செய்யப்படுவதாக மீண்டும் ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக ஆளுநர் RN Ravi அவர்கள் ஏற்கனவே தமிழகத்தில் பல்வேறு பிரச்சனைகளில் சிக்கியிருக்கக்கூடிய நிலையில் தமிழகத்தின் ஆதரவை பாஜக பெறுவதற்கும் 2.5 கோடி தொண்டர்கள் கொண்ட அதிமுகவில் உட்கட்சி மோதல் இருப்பதால் அதை தற்பொழுது பாஜகவிற்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்காக ஆளுநராக ஓபிஎஸ் அவர்களை கேரளாவில் நியமித்துவிட்டால் அரசியலிலிருந்து ஓபிஎஸ் அவர்கள் விலகிவிடுவார். அவரது ஆதரவாளர்கள் பாஜகவிற்கு ஆதரவுகளை கொடுப்பார்கள். இதனால் வருகின்ற சட்டசபை தேர்தலில் பாஜகவிற்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பாக மாறும் என்பதை மனதில் வைத்துக்கொண்டுதான் தற்பொழுது மத்திய அரசு இந்த முடிவை எடுத்துள்ளது. ஆனால் இதற்கு ஓபிஎஸ் அவர்கள் என்ன பதில் சொன்னார் என்பதுதான் இங்கு மிக முக்கியமான ஒரு கேள்வியாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே ஆளுநராக ஓபிஎஸ் அவர்கள் வர வேண்டும் என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கூறியிருந்த நிலையில் அதற்கு மறுப்பு தெரிவித்து விட்டார். தற்பொழுது மீண்டும் கேரளாவின் ஆளுநராக ஜனாதிபதிக்கு உங்களது பெயரை பரிந்துரைப்பதாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் ஒருபோதும் நான் அதிமுகவிலிருந்து வெளிவர மாட்டேன், மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களது ஆசையை நிறைவேற்றாமல் விடமாட்டேன். தற்பொழுது அதிமுக துரோகிகளிடம் கையில் இருக்கிறது, அதை மீட்டெடுப்பதற்கு ஒருபோதும் நான் கட்சியிலிருந்தோ அரசியலை விட்டோ விலக மாட்டேன் என்றும் கூறியுள்ளார். எனக்கு பதவி முக்கியமல்ல, என்னை வளர்த்தவர் ஜெயலலிதா அவர்கள், அவர்களது ஆசையை நிறைவேற்றுவேன். தற்பொழுது அதிமுக துரோகிகளிடம் கையில் இருக்கிறது, அதை ஒருபோதும் நான் கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் துரோகியாக தான் செயல்பட்டு வருகிறார், அவரை விரட்டும் வரை அதிமுகவில் இருந்து நான் ஓயமாட்டேன் என்றும் தற்பொழுது பதிலடிகளை கொடுத்துள்ளார். இதுவே வேறொருவராக இருந்தால் ஆளுநர் பதவியை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அரசியலில் இருந்தும் விலகியிருப்பார். ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் பதவி வேண்டாம், ஒட்டுமொத்தமாக அதிமுகவில் உறுப்பினராக இருந்தாலே போதும், தலைமை சரியில்லாமல் இருக்கக்கூடிய காரணத்தினால்தான் தற்பொழுது உரிமை மீட்புக் குழு என்ற ஒன்றை நடத்தி வருவதாகவும் எங்களுக்கு பக்கபலமாக தொண்டர்களும் நிர்வாகிகளும் இருக்கிறார்கள் என்றும் இதை வைத்து சட்டசபை தேர்தலில் எடப்பாடியை வீழ்த்தி கட்டுவோம் என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியிலிருந்து ஓரம் கட்டப்பட்டால் மட்டும்தான் அதிமுக வெற்றியடையும் என்று ஓபிஎஸ் அவர்கள் கூறுவது சரியா தவறா? ஆளுநர் பதவியை புறக்கணித்ததும் சரியா தவறா என்பதை கூறுங்கள்.